உலகத்திலேயே பெரிய நோய்னா அது சந்தேகம்தான். விஷத்தை விட கொடுமையானது இந்த சந்தேகம். குறிப்பாக கணவன் மனைவி, நட்பு காதல், பெற்றோர் பிள்ளைங்க, அண்ணன் தம்பின்னு யாருக்குமே வரக்கூடாது. ஒருவேளை நம்ம மனசில் சந்தேகம்னு எழுந்தால் ஆரம்பத்திலேயே சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட பேசுகிறது நல்லது. இல்லைன்னா இதனால் தேவையில்லாத பிரச்சனை வரும். இது குறிப்பாக உறவையும் நல்ல பெயரையும் கெடுக்கும். இதே மாதிரி சந்தேகத்தால் மனைவியை வேவு பார்த்தா யூரோப்பிய கணவனுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பால் லூயிஸ், இவருக்கு வயது 46. இவரோட மனைவி இவருக்கு துரோகம் செய்வதா நினச்சி 3 வருடமாக ரகசிய கேமரா மூலமாக வேவு பார்த்துருக்காரு. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக லிவிஸ் பதிவு பண்ணி வச்சுட்டு இருந்த 29 வீடியோவை மனைவி அன் கண்டுபிடிச்சிருக்காங்க. 3 வருடமாக லிவிஸுக்கு எந்த ஆதாரமும் பெட்ரூமில் கிடைக்கல. இதனால் லிவிஸ் கேமராவை கிச்சனுக்கு மாற்றிருக்காரு. இந்த செயலை மனைவி அன் பார்த்துருக்காங்க. இதனால் லிவிஸ் அண்ணன் 3 வருடமாக ரகசிய கேமராவால் வேவு பார்த்தது தெரிய வந்திருக்கு. இதனால் அன் சரியான சமயமாக பார்த்து லிவிஸை கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பிடிப்பட்ட உடனே அன் தன்னுடைய கணவரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஒப்படைச்சாங்க. காவலர்கள் லிவிஸ் கிட்ட விசாரணை பண்ணாங்க. அப்போ லிவிஸ் தன்னோட மனைவி வேற யாரு கூடயோ உறவுல இருப்பதா சந்தேகப்பட்டு அவளை கையும் களவுமாக பிடிக்கத்தான் ரகசிய கேமரா வச்சேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லிவிஸ் ரகசிய கேமரா வச்சதை கண்டுபிடிச்சும் கூட திரும்பவும் மனைவி அண்ணா படம் பிடிச்சு வெறுப்பேற்றிருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இவங்க உறவு முடிஞ்சிருச்சு, இதில் செக்ஸுவல் காரணம் இல்லைன்னா கூட லிவிஸ் மனைவியை சந்தேகப்பட்டு இருக்காரு, இதனால தான் கேமரா மூலமாக கண்காணிச்சிருக்காரு, இது தப்புன்னு சொன்னார். ஆனால் அண்ணுக்கு வாதாடிய வழக்கறிஞர் இந்த செயலால் லிவிஸ் தன்னோட மனைவி கிட்ட இருந்த நல்ல பேரை கெடுத்துக்கிட்டாருன்னு சொன்னார். ஆனால் லிவிஸுக்கு வாதாடிய வக்கீல் லிவிஸ் நல்லவர், ஏதோ சந்தேகத்தால் தெரியாமல் இப்படி பண்ணிட்டாருன்னு வாதாடினார். வழக்கை விசாரித்த நீதிபதி லிவிஸ் பண்ணது தப்பு, இவருக்கு 14 வாரம் சிறை தண்டனையும் மற்றும் 12 மாத பணியிட நீக்கமும் தீர்ப்பளித்தார். அது மட்டும் இல்லாமல் லிவிஸ் ஜெயிலில் 120 மணி நேரம் பணம் இல்லாமல் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. லிவிஸ் மற்றும் அன் இப்போ பிரிஞ்சிட்டாங்க. அண்ணன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் லிவிஸ் அம்மா அன்கிட்ட லிவிஸ் நல்லவன் தான், ஏதோ தெரியாமல் இப்படி பண்ணிட்டான், நீ ஏன் போலீஸ்கிட்ட போனோன்னு அழுதுருக்காங்க. லிவிஸ் அன் தம்பதி ரொம்ப அமைதியான தம்பதியான். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு லிவிஸ் அன் வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான மோசமான செயலில் ஈடுபடுறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்? இந்த தம்பதி பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.